தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம், ஒவ்வொரு பொதுமக்களும் உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். எஸ்ஐஆருக்காக வழங்கப்படும் கணக்கெடுப்பு படிவத்தை பொதுமக்கள் நிரப்பி கொடுக்காவிட்டால் வாக்காளர் பட்டியலிலிருந்து உங்கள் பெயர் நீக்கப்படும். அது மட்டும் இல்ல, முகவரி மாற்றம் செய்திருந்தாலும் அவர்கள் பெயர் பட்டியலில் இடம் பெறாது அப்படிங்கறத சொல்லியிருக்கிறார். அதனால தயவு செஞ்சு கணக்கெடுப்பு படிவம் வந்தாலும் ஒரு நாள் லீவை போட்டாவது சம்பளம் போனாலும் பரவாயில்லன்னுட்டு அதை முறையாக ஃபில் பண்ணி உரிய ஆவணங்களை பிக்ஸ் பண்ணி தயவு செஞ்சு கொண்டு போய் கொடுத்துருங்க. இல்லைன்னா வாக்காளர் பட்டியலிருந்து உங்கள் பெயர் நீக்கப்படும் அபாயம் ஏற்படும். அதுக்கப்புறம் அதை சேர்க்கறதுக்கு படாத பாடுபட்டுறணும். இது உங்களுடைய ஜனநாயக உரிமை, உங்களுடைய ஜனநாயக கடமை. இந்தியா போன்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வடிவமைத்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி one person equal to one vote and one vote equal to one value. அந்த ஓட்டுரிமை உங்க கையில இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு வேல்யூ. அது வரைக்கும் தான் மக்களாட்சியும் உண்மையான அரசர்கள் மக்களாக இருப்பார்கள். அந்த வாக்குரிமை உங்க கையை விட்டு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கே வேல்யூ இல்லாம போயிடும். அதுக்கப்புறம் இரண்டாம் தர குடிமக்கள் மாதிரி பிறந்த நாட்டிலேயே அகதிகள் மாதிரி வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதனால உங்க வாக்குரிமை எக்காரணத்தும் கொண்டும் உங்ககிட்ட இருந்து பறிக்கப்படாமல் இருப்பதற்கு தயவு செஞ்சு அந்த படிவத்தை முறையா ஃபில் பண்ணி கொண்டு போய் சப்மிட் பண்ணிடுங்க.